أعوذ بالله من الشيطان الرجيم.
بسم الله الرحمن الرحيم. ورتل القرآن ترتيلا. قال رسول الله صلى الله عليه وسلم: خيركم من تعلم القرآن وعلمه. صدق رسول الله.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. வாருங்கள், குர்ஆனை தஜ்வீதுடன் எளிய முறையில் ஓத கற்றுக்கொள்வோம். தஜ்வீதுடைய இரண்டாம் பகுதியான அஹ்காமுல் ஹுரூஃப் என்கிற அரபு எழுத்துக்களின் சட்டங்கள் பகுதியில் அல் ஹரகாத் எனும் உயிரெழுத்து குறில் குறியீடு பாடத்தை முடித்துவிட்டு மத்துல் அஸ்லி பாடத்திற்கு வந்திருக்கிறோம். அல்ஹம்துலில்லா. இன்றைக்கு நாம் பார்க்க போகிற பாடம் மத்துல் அஸ்லி. இதை தமிழில் நெடில் எழுத்து என்று சொல்வோம். இந்த பாடத்தை நம்ம ஏற்கனவே மஹாரிஜுல் ஹுரூஃப் பகுதியில் உள்ள நான்காவது பாடமான அல் ஜவுஃப் என்ற பாடத்தில் சுருக்கமாக பார்த்திருப்போம். இதை இன்னும் விரிவாக இப்போ பார்க்கலாம் இன்ஷா அல்லாஹ். அரபி மொழியில் மூன்று நீட்டல் எழுத்துக்கள் இருக்குது. அதாவது தமிழில் ஆ, இ, உ இந்த மூன்று குறில் எழுத்துக்களை எடுத்துக்கொள்வோம். இந்த மூன்று எழுத்துமே நம்ம நீட்டி உச்சரிக்க வேண்டுமென்றால் என்ன செய்வோம்? ஆ என்ற உயிர் எழுத்துக்கு ஒரு சுழியிட்டால் அதை ஆ என்று நீட்டி வாசிப்போம். அதே போல இ என்ற உயிரெழுத்துக்கு பதிலாக துணைக்காலில் இரு புள்ளிகள் வைத்தால் அதை ஈ என்று நீட்டி வாசிப்போம். அதே போல உ என்ற உயிரெழுத்தின் மீது லா வைத்தால் அதை ஊ என்று நீட்டி வாசிப்போம். அப்போ குறில் எழுத்துக்களில் அதிகப்படியான சில மாறுதல்களின் அடையாளங்களை கொண்டு நீட்டி வாசிக்க வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்வோம். இதை போலவே நம்ம குர்ஆன் ஓதும்போது மூன்று விதமான நீட்டல் எழுத்துக்கள் இருக்கும். அதைத்தான் அரபி மொழியில் மத்துல் அஸ்லி என்னும் நீட்ட வேண்டிய அசலான எழுத்துக்கள் என்று சொல்வோம். அவை alif yaa waaw ஆகிய இந்த மூன்று எழுத்துக்களாகும். இந்த நெடில் எழுத்துக்களை அரபி மொழியில் எவ்வாறு பயன்படுத்த வேண்டும் என்பதை பார்க்கலாம். அரபி மொழியில் உள்ள ஃபதஹ், கஸ்ரா, தம்மா ஆகிய இந்த மூன்று குறில் குறியீடுகளை எடுத்துக்கொள்வோம். இந்த மூன்று குறியீடுகளை நீட்டி உச்சரிக்க வேண்டுமென்றால் மத்துல் அஸ்லி என்னும் alif, yaa, waaw ஆகிய இந்த மூன்று எழுத்துக்களை அதிகப்படியாக சேர்க்க வேண்டும். அப்படி சேர்க்கப்பட்டால் நெடில் எழுத்துக்களாக மாறிவிடும். அதாவது அரபி மொழியில் உள்ள ஃபதஹ், கஸ்ரா, தம்மா ஆகிய இந்த உயிரெழுத்து குறில் குறியீடுகளை எடுத்துக்கொள்வோம். முதலில் அகர குறியிடப்பட்ட அரபி எழுத்தை எடுத்துக்கொள்ளலாம். இந்த ஃபதஹ் உள்ள எழுத்தை ஹ என்று குறிலாக வாசிக்க வேண்டும். இந்த அரபி எழுத்துடன் அலிஃப் என்ற எழுத்தை அதிகமாக்கினால் அதை ஹா என்று நீட்டி உச்சரிக்க வேண்டும். அப்போ ஃபதஹ் உள்ள எழுத்துக்களுடன் அலிஃப் சேர்க்கப்பட்டால் அந்த எழுத்துக்களை ஆ என்ற சப்தத்துடன் நீட்டி உச்சரிக்க வேண்டும். அடுத்தது இகரக்குறி இடப்பட்ட அரபி எழுத்துக்களை எடுத்துக்கொள்ளலாம். இந்த கஸ்ரா உள்ள எழுத்தை ஹி என்று குறிலாக உச்சரிப்போம். இந்த அரபு எழுத்துடன் யா என்ற எழுத்தை அதிகமாக்கினால் அதை ஹி என்று நீட்டி உச்சரிக்க வேண்டும். அப்போ கஸ்ரா உள்ள எழுத்துக்களுடன் யா என்ற எழுத்து சேர்க்கப்பட்டால் அந்த எழுத்துக்களை ஈ என்ற சப்தத்துடன் நீட்டி உச்சரிக்க வேண்டும். அடுத்தது உகர குறியிடப்பட்ட அரபு எழுத்தை எடுத்துக்கொள்ளலாம். இந்த தம்மா உள்ள எழுத்தை நு என்று குறிலாக உச்சரிப்போம். இந்த அரபு எழுத்துடன் வாவ் என்ற எழுத்தை அதிகமாக்கினால் அதை நூ என்று நீட்டி உச்சரிக்க வேண்டும். அப்போ தம்மா உள்ள எழுத்துக்களுடன் வாவ் என்ற எழுத்து சேர்க்கப்பட்டால் அந்த எழுத்துக்களை உ என்ற சப்தத்துடன் நீட்டி உச்சரிக்க வேண்டும். நூஹிஹ இது குர்ஆனில் உள்ள சுட்டுப்பெயருடன் உள்ள பன்மையான தன்னிலை வினைச்சொல்லாகும். இதன் பொருள் இவற்றை நாம் அறிவிக்கிறோம். இந்த சொல்லில் உள்ள மத்துல் அஸ்லி என்னும் இந்த மூன்று நெடில் எழுத்துக்களுமே ஹரக்கத் பெற்ற எழுத்துக்களுடன் வருவதால் ஆ, இ, உ என்ற சப்தத்துடன் நீட்டி உச்சரிக்கப்படுகிறது. ஆதலால் இந்த மூன்று எழுத்துக்களுக்கு அரபி மொழியில் மத்துல் அஸ்லி என்னும் அசலான நீட்ட வேண்டிய எழுத்துக்கள் அல்லது hurooful madd என்று பெயர் சொல்லப்படுகிறது. ஆக ஹரக்கத் பெற்ற எழுத்துக்களுடன் இந்த alif, yaa, waaw ஆகிய எழுத்துக்கள் சேர்ந்து வருவதால் தான் அது நெடிலாக நீட்டி வாசிக்கப்படுகிறது என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும்.
நெடில் எழுத்துக்கள் சம்மந்தமாக கூடுதலான சில முக்கிய தகவல்கள். சில சமயம் நீட்டி படிப்பதற்குரிய அலிஃப் எழுத்திற்கு பதிலாக அரபு எழுத்துக்களுக்கு மேல் சிறியதாக சின்னதாக ஒரு அலிஃப் எழுதப்பட்டிருக்கும். அப்பொழுது அந்த சிறிய அலிஃபை அதே அளவு நீட்டி படிக்க வேண்டும். அதே போல அரபு நாடுகளிலுள்ள குர்ஆன் பிரதிகளில் வாவை சிறிய வாவாக எழுதப்பட்டிருக்கும். அப்பொழுது அந்த சின்ன வாவ் உள்ள எழுத்தை நெடிலாக நீட்டி படிக்க வேண்டும். மற்றும் அரபு நாடுகள் அல்லாத இந்தியா, பாகிஸ்தான் போன்ற நாடுகளில் வம்மாவை தலைக்கீழாக போடப்பட்டிருக்கும். அப்பொழுது அந்த எழுத்தையும் நெடிலாக நீட்டி படிக்க வேண்டும். மேலும் யாவிற்கு பதிலாக எழுத்துக்களுக்கு கீழே சிறிய அலிஃப் எழுதப்பட்டிருக்கும். மேலும் அரபு நாடுகளில் உள்ள குர்ஆன் பிரதிகளில் இந்த மாதிரி சிறிய யா எழுதப்பட்டிருக்கும். அப்பொழுது அந்த எழுத்தையும் நீட்டி படிக்க வேண்டும். மேலும் நெடில் எழுத்துக்களாக பயன்படுத்தக்கூடிய நேரத்தில் alif yaa waaw ஆகிய இம்மூன்று எழுத்துக்களில் சுக்குன் எழுதக்கூடாது. பெரும்பாலும் அரபு நாடுகளில் உள்ள குர்ஆன் பிரதிகளில் சுக்குன் இருக்காது. இருப்பினும் மக்கள் இலகுவாக படிப்பதற்காக இந்தியா, பாகிஸ்தான் ஆகிய நாடுகளில் உள்ள குர்ஆன் பிரதிகளில் சுக்குன் எழுதப்பட்டிருக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆக மத்துடைய எழுத்துக்கள் alif yaa waaw ஆகிய இம்மூன்று எழுத்துக்களாகும். இந்த மூன்று எழுத்துக்களை எப்படி நீட்டி படிக்கின்றோமோ அதே போல நெடிலின் மற்றொரு வடிவத்தில் வரக்கூடிய சின்ன அலிஃப், அதாவது கடா ஜபர், கடா ஜேர், உல்டா பேஷ், மேலும் சின்ன யா மற்றும் சின்ன வாவ் போன்ற எழுத்துக்களையும் மத்துல் அஸ்லி எழுத்துக்களை போன்று நெடிலாக நீட்டி உச்சரிக்க வேண்டும்.